ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து எங்கள் அக்கா தான் கூடை தான் பின்ன போகிறாங்க. ஒயர் கூடை ஒரு முழம் எடுத்துக்கோங்க, பத்து முழம் எடுத்துக்கணும். ஒரு முழம் அளந்து அதே அளவுக்கு பத்து முழம் எடுத்துக்கோங்க. ஒரு பீஸுக்கு பத்து முழம். அங்கே பாருங்கள், பத்து முழம் எங்கள் அக்கா அளந்து எடுக்கிறா. கூடை பின்னதுக்கு இந்த மெத்தடில் தான் ஒயர் அளந்து எடுக்கணும். ஒரு பீஸில் பத்து முழம் பதினஞ்சு முழம், இது வந்து பதினஞ்சு முழம் எடுத்துக்கோங்க. நிறைய இருந்துச்சு, பெரிய கூடையாக வேணும்னா பதினஞ்சு முழம் எடுத்துக்கோங்க. சின்ன கூடையாக வேணும்னா பத்து, புதுசாக பழகிறவங்க பத்து முழம் எடுத்துக்கோங்க. இந்த மெத்தடில் தான் எடுக்கணும். எடுத்துட்டு அப்புறம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ரெண்டு கலர் ஒயர் வாங்கியிருக்கிறேன். ப்ளூ கலர் ஒரு பீஸில் பத்து முழம் பதினஞ்சு முழம் உங்கள் இஷ்டப்படி. அதுக்கப்புறம் ஆனால் அதேமாரி பதினஞ்சு பீஸ் எடுக்கணும். ஒரு பீஸுக்கு பதினஞ்சு முழம் பதினஞ்சு பீஸு எடுத்து சுருட்டி வச்சுக்கோங்க, கட்டி வச்சுக்கோங்க ஒன்றா. அப்படின்னா சும்மா போட்டாக்கி பிரிஞ்சு டிஸ்டர்பாக இருக்கும் கூடை பின்னும்போது. இப்படி எடுத்து இப்படி கட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் ஆரஞ்சு கலரும் வாங்கியிருக்கோம். ஒரு கூடைக்கு ரெண்டு கலர் போட்டால் நல்லாயிருக்கும்ல, அதனால் ஆரஞ்சு கலரும் வாங்கியிருக்கோம். அதுலேயும் அதேமாரி ஒரு முழம் எடுத்து ஒரு முழத்துக்கு ஒரு பீஸுக்கு பத்து முழம் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ரெண்டு கலர் வாங்கியிருந்தேன். பதினஞ்சு பீஸ் வேணும். அதனால் எங்கள் அக்கா மறுபடியும் மறுபடியும் எடுக்கிறா. அதில் வந்து கம்மியான பீஸ் தான் இருந்துச்சு. எல்லாம் ஒன்றா கட்டினா சரிப்படாது அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக கட்டி வைக்கிறா. ரோல் பண்ணி வச்சுருக்கா கடையிலேருந்து வாங்கினதில் ஒரு வாட்டர் கேனில்.
The razor is double-sided, so it can take off a lot of hair, and it's also super easy to unroll.
அக்கா முதல்ல அளக்கிறதுக்கு ஸ்கேல் தான் கேட்டா. நான் ஸ்கேல்லாம் இல்லை, சும்மா கையை வச்சு அள அப்படின்னு. அதில் கையை வச்சு முழம் சைஸ் அளந்து எடுத்தாச்சு.
The Tata towel is a
ஃப்ரீயாக உட்காந்து செல்லு பார்க்குறதுக்கு கூடை பின்னலான்னு சொல்லி நான் ஒயர் வாங்கி கொடுத்தேன். எங்கள் அக்காவுக்கு சுகரு காலில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. பாருங்கள், இது வேறு கலரு. இதில் வந்து பத்து முழம் தான் எடுத்தா ஒரு பீஸுக்கு பத்து பீஸ் எடுத்து வச்சுருக்கா.
It's like your girls are on vacation lounging in a hammock somewhere.
இந்த அளவில் நீங்களும் எடுத்து வச்சுக்கோங்க. கூடை பின்னி பழகணும், கூடை பின்னணும்னு நினைக்கிறவங்க இந்த அளவு எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்டு வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்க அப்படின்னா நாங்களே கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு டீட்டெயிலாக நானே கமெண்ட் பாக்ஸ்லேயே போட்டு விட்ருவேன். உங்களுக்கு கூடை பின்னணும்னு ஆசை இருந்தால் யாராவது டவுட்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நான் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்லேயே பார்த்து சொல்கிறேன். இப்படி கரெக்டாக பத்து பீஸு, ஒரு பீஸுக்கு பத்து முழம். இது வந்து குறைஞ்சி கம்மியாக போதும், ஃபஸ்ட்டு போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் அக்கா கம்மியாக எடுத்துருக்குறா. நாங்களும் கம்மியாக தான் வாங்கினோம். பத்தலைன்னா அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சின்ன கூடையாக போதும் போட்டு பார்க்கலான்னு சொல்லி எடுத்துருக்குறோம். கூடை பின்னுறா பாருங்கள். ஃபஸ்ட்டு நீளமான ஒயரில் ஒரு பீஸ் எடுத்து பண்ணணும். இந்த மெத்தடில் தான் பண்ணணும். நீளமான பீஸை வந்து ஜாயின் பண்ணக்கூடாது. நீளமான ஒயரில் நம்ம கட் பண்ணி வச்ச ஒரு பீஸ் எடுத்து தான் ஜாயிண்ட் பண்ணணும். எப்படி மடிக்கிறான்னு பாருங்கள். இப்படி தான் மடிக்கணும்.
Requires around forty-five to thirty-five pounds of force. The average human only has a bite force of around one hundred sixty pounds.
நீளமான பீஸையும் மடித்து வச்சுக்கிட்டு அப்புறம் நமக்கு வெட்டி வச்ச ஒரு பீஸையும் மடித்து வச்சுக்கிட்டு இந்த அளவுக்கு தான் சேர்த்து வைக்கணும். அப்புறம் ரெண்டு பக்கமும் அடியில் உள்ள ஒயரை தான் எடுக்கணும். வச்சுட்டு அடியில் உள்ள ஒயரை எடுத்து மேலே வச்சுட்டு மடக்கி வச்சுக்க அந்த வச்சுட்டு அப்புறம் நீளமான ஒயரை எடுத்து அந்த மேலே மடக்கி வச்சோம்னா அந்த ஓட்டை வழியே சொருகிடணும். அதுலேயும் அடியில் உள்ளதை தான் எடுக்கணும். இப்படி தான் கூட பின்னணும். இந்த மெத்தடை தான் பார்த்துக்காங்க. அட்ஜஸ்ட் பண்ணி இழுத்து விட்டு டைட் பண்ணிக்கோங்க. இதுதான் மெத்தடு, கூடை பின்னுற மெத்தடு இதுதான். இந்த மெத்தட்லேயே அப்படியே பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்துடும்.
Welcome to P G Sidhu Vlogs.
அப்படியே அந்த பெரிய ஒயர்லேயே நீளமாக போட்டுக்கிட்டே போக வேண்டியதான். அதே மெத்தடு தான். அந்த நீளமான ஒயரே மறுபடி மடக்கி வச்சுக்கிட்டு
But I've also got the best part. Also the funniest. Also told me that it sounds way over a moment of truth. Whoa.
அப்புறம் ஒரு பீஸ் எடுத்து அதையும் மடக்கி அதில் வச்சுட்டு ரெண்டாக சமமாக மடக்கி வச்சுருங்க. சமமாக தான் மடக்கணும். பாருங்கள், ரெண்டையும் ஜாயின் பண்ணி க சமமாக மடக்கிறா பாருங்கள். சமமாக மடக்கி அதில் சொருகி வைக்கணும். பார்த்தீங்களா?
Wireless.
சமமாக தான் மடக்கணும். சமம் மடக்க அதேமாரி சொருகி அடியில் உள்ளதை தான் எடுத்து மேலே வைக்கணும். பாருங்கள், அடியில் உள்ளதை எடுத்து மேலே வச்சுட்டு அப்புறம் அந்த நீல ஒயர்லேயும் அடியில் உள்ளதை தான் எடுத்து மேலே வ உள்ளே விட்டு இழுக்கணும் அட்ஜஸ்ட் பண்ணி.
Because
இதுதான் கூடை பின்னுற மெத்தடு. ஏதாவது டவுட்டு வேணால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் கமெண்ட் பாக்ஸ்லேயே உங்களுக்கு இல்லை மறுபடியும் ஒரு வீடியோ வேணால் தெளிவாக எங்கள் அக்காவே சொல்லி சொல்லி உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். அந்த நீளமான ஒயரையே மடக்கி மடக்கி ஒவ்வொரு பீஸாக எடுத்து அப்படியே போட்டுக்க வேண்டியதுதான். அடி அகலம் நீளம் எப்படி வேணும்னு நீங்களே பார்த்துக்கலாம். இதுதான் கூடை பின்னுற மெத்தடு. இந்த மெத்தடில் தான் கூடை பின்ன. இது மட்டும் தெரிஞ்சாலே அப்படியே கடகடன்னு போட்டுகிட்டே போயிடலாம். இங்கே பாருங்கள், அப்படியே நீளமாக லைனாக போட்டுக்கிட்டே போக வேண்டியதான். எவ்வளோ அகலம் வேணும் எவ்வளோ நீளம் வேணுங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். அந்த பீஸை வந்து சமமாக மடித்து வச்சுக்கிட்டு தான் அதில் போடணும். அந்த சமமாக மடித்து வச்சு தான் போட்டுக்கிட்டு அடியில் உள்ள ஒயரை எடுத்து தான் அப்படி மேலே வைக்கணும். அந்த பக்கமும் அடியில் உள்ள ஒயரை எடுத்து தான் உள்ளே சொருகணும். அந்த மடக்கி வச்சதில் சொருகி அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே இழுத்து விட்டுற வேண்டியது தான். இதுதான் கூடை பின்னுற மெத்தடு. நான் எங்கள் அக்காவுக்கு டெய்லி சாப்பாடு கொண்டு போவேன். அது கவரையே யூஸ் பண்ணுறதுக்கு சரி ஒரு கூடை பின்னலாம். எங்கள் அக்காவுக்கு கூடையில் எல்லா மெத்தடும் தெரியும். எம்ப்ராய்டரிங்லாம் போடுவாள். சும்மா செல்லு பார்த்து பொழுத கழிக்கிறா. சரி கூடை ஒயர் வாங்கி கொடுத்தா அதையே சேட்டுன்னு சொல்லி ஒயர் வாங்கி கொடுத்தேன். கடைசியில் ரெண்டே நாளில் எங்கள் அக்கா கூடையை போட்டு முடிச்சிட்டா. ஆனால் நான் கொஞ்சம் தெளிவாக எடுக்கலை. அக்கா வேறு வீட்டில் இருக்கிறனால எனக்கு அங்கே போய் எடுக்க நேரம் இல்லை. நான் அடிப்படையை தான் நான் இதில் வீடியோவாக போட்டிருக்கேன். வேறு உங்களுக்கு ஏதாவது தெளிவு வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் தெளிவாக எங்கள் அக்காட்டே கேட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். இந்த மெத்தடே நீங்கள் பார்த்து பார்த்து அப்படியே கூட போட்டு பழகிக்கலாம். லஞ்சு பாக்ஸ்லாம் சீக்கிரமாக பிள்ளைங்களுக்கு தையல் பிஞ்சு போகுது, ஓட்டை விழுந்துடுது. இப்போல்லாம் கடையில் கவர் திடீர்னு இல்லைன்னு சொல்லி கை கழுவிடுவாங்க. கூடைன்னா ரொம்ப நாளைக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எங்கள் அக்காவுக்கு சாப்பாடு கொண்டு போகிறதுக்காகவே இந்த கூடையை செய்யணும்னு சொல்லி ஒயரை வாங்கி கொடுத்து, ஒயர்லாம் கம்மி விலை தான். பாருங்கள், இவ்வளோ தூரம் நீளம் அகலம், இவ்வளோ அகலம் போதுமான்னு கேட்டால் நான் போதும்னு சொன்னேன். இவ்வளோ அகலம் போட்டு முடிச்சுட்டேன். ரெண்டு ஒயரையும் அப்படியே மாற்றி மாற்றி ஜாயின் பண்ணி போட்டு வச்சுருக்கா. எங்கள் அக்கா பழைய காலத்தில் அவளே நல்லா கற்று வச்சுருக்கேன். அக்கா கல்யாணத்துக்கு அப்புறம்தான் இதெல்லாம் கற்றுக்கிட்டா சென்டருக்கு போய்.
பாருங்கள், அப்படியே மா ஃப்ரீயாக தான் இருக்கிறதுனால அவளே எல்லாம் மெதுவாக போடு, நான் வீடியோ எடுக்கணும் அப்படின்னேன். அவள் கையில் எடுத்தால் அதை போட்டு முடிச்சிடணும், வச்சுக்கிட்டே இருக்கிறது எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லி நான் போய் வீடியோ எடுக்க போகிறதுக்குள்ளே இவ்வளோ கூட போட்டு முடிச்சிட்டா. நான் காலையில் மத்தியானம்னு சொல்லி சாப்பாடு தான் கொண்டு போவேன். அந்த டைமில் போய் வீடியோ எடுக்கணும்னு நினச்சா அதுக்குள்ளே இவ்வளோ போட்டு முடிச்சிருச்சு. இந்த மெத்தடில் தான் போடணும். முடிச்சு போட்டும் பண்ணலாம். கூட உங்களுக்கு சின்னது வேணுமா பெருசு வேணுமா அதுக்கு தகுந்த மாதிரி பீஸ் கட் பண்ணி வச்சு நீங்கள் செஞ்சுக்கலாம். ஓகே.